ஊருக்கு மாவடிப்பண்ணை என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பார்ப்போமா? முற்காலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக ராஜாக்கள் மங்கலம் என்ற பகுதி இருந்து வந்தது. அங்கு வாழ்ந்த நம் முன்னோர்கள் முக்கிய பொறுப்புகளில் இருந்து வந்தனர். அவர்களுக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கும் ஏற்பட்ட பகையால் சமஸ்தானத்தை காலி செய்யும் நிலை ஏற்பட்டது. அங்கு நடந்த சண்டையில் ஏழு சகோதரர்களும் அவர்களது தந்தையும் வருந்தத்தக்க நிலையில் சிக்கினர். வரும் வழியில் சமஸ்தான படைகளை எதிர்த்து போரிட்டபோது நான்கு சகோதரர்கள் கொல்லப்பட்டனர். மீதமிருந்த மூன்று சகோதரர்களும் தந்தையும் அங்கிருந்து கிழக்கு நோக்கி பயணித்து பாண்டிய நாட்டை வந்தடைந்தனர். இதற்கிடையில் கொற்கை துறைமுகத்தில் ஏற்றுமதி பணிகள் சரியாக நடைபெறுகிறதா என்பதை ஆய்வு செய்ய சுந்தரபாண்டிய மன்னன் அங்கு விஜயம் செய்து கொண்டிருந்தான். கொற்கையிலிருந்து சுமார் பத்து மைல் தொலைவில் மேற்கே சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான். அப்போது மன்னனின் சிப்பாய்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையில் குதிரையை குளிப்பாட்டுவதை பார்த்த மூன்று சகோதரர்களும் தந்தையும், ஒரு குதிரையை குளிப்பாட்ட எட்டு வீரர்களா, ஒருவர் போதாதா என்று கேலி செய்தபடி தங்கள் நடைபயணத்தை தொடர்ந்தனர். இந்த செய்தியை வீரர்கள் மன்னனிடம் சென்று கூறினர். அதனால் ஆவேசமடைந்த மன்னன், அந்த நால்வரையும் என் முன் கொண்டு வாருங்கள் என்று கோபத்துடன் உத்தரவிட்டான். நால்வரையும் கைது செய்து மன்னன் முன் நிறுத்தினர். அவர்களை பார்த்த மன்னன், என் குதிரையை நீங்கள் எப்படி கேலி செய்யலாம்? அதற்காக உங்களை நால்வரையும் அடிமைகளாக சிறையில் அடைக்கிறேன் என்று கூறினான். அதற்கு அவர்கள், நாங்கள் உண்மையைத்தானே சொன்னோம், ஒரு குதிரையை குளிப்பாட்ட எட்டு வீரர்கள் எதற்கு, ஒருவரே போதாதா என்று விளக்கமளித்தனர். உடனே மன்னன், அது எப்படி சாத்தியம்? என் குதிரை அடங்காதது, வீரமிக்கது, யாரையும் அஞ்சாதது. உங்களுக்கு தைரியம் இருந்தால் அதை அடக்கி காட்டுங்கள் என்று சவால் விட்டான். அப்போது மூத்த சகோதரன், நான் அந்த குதிரையை அடக்கி காட்டுகிறேன். முடியாவிட்டால் நாங்கள் நால்வரும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அடிமைகளாக வேலை செய்வோம். நான் அடக்கிவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டான். மன்னன், அந்த குதிரை எங்கெங்கெல்லாம் சென்றதோ அந்த இடமெல்லாம் உங்களுக்கு வழங்குவேன் என்று வாக்குறுதி அளித்தான். போட்டியின் விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டன. சூரியன் உதயமாகும்போது குதிரையில் ஏற வேண்டும். சூரியன் மறையும் முன் குதிரையை அடக்கி இங்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். பயணத்தில் கால்கள் கீழே பட்டாலோ விழுந்தாலோ தோல்வியாக கருதப்படும். சூரியன் உதயமானதும் மூத்த சகோதரன் குதிரையில் ஏறினான். குதிரை கட்டுக்கடங்காமல் ஓடியது. உடனே மூத்த சகோதரன் குதிரையை திருப்பி தெற்கே செலுத்தினான். அது கடம்பாக்குளம் வழியாக தேரிக்காட்டை அடைந்தது. தேரிக்காடு மணல் மலைப்பகுதி என்பதால் குதிரை வேகத்தை குறைத்து திணறத் தொடங்கியது. அதுவே அவனுக்கு சரியான சந்தர்ப்பமாக அமைந்தது. அந்த இடம் இன்று குதிரை ஓடி கிராமம் தேரிக்காடு என அழைக்கப்படுகிறது. பின்னர் குதிரையை பக்குவமாக திருப்பி அந்த பகுதியை சுற்றி வந்த வழியே மீண்டும் வந்து மாவடிப்பண்ணை கிராமத்தை வந்தடைந்தான். வாக்குறுதி அளித்தபடி மன்னன் எல்லைகளை வரையறுத்து அறிவிப்பை வெளியிட்டான். அது மட்டுமின்றி அந்த இடத்திற்கு மாவடிப்பண்ணை என்ற பெயரையும் சூட்டினான். மா என்றால் குதிரை, அடி என்றால் குதிரை வைத்த காலடி தடம், பண்ணை என்றால் குதிரை சென்ற எல்லா இடங்களையும் உள்ளடக்கிய நிலப்பரப்பு. இதனால்தான் நம்மூர் மாவடிப்பண்ணை என்று அழைக்கப்படுகிறது.